நம்ம பாரத் பெட்ரோலிய நிறுவனத்தினால கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து கர்நாடகா மாநிலம் தேவனகுந்தி வரை பாரத் பெட்ரோலியத்தினால இந்த பைப்லைன் பெட்ரோலிய பொருட்கள் கொண்டு செல்கிற பைப்லைன் வந்து போட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்த தூரம் வந்து 320 கிலோமீட்டர். இதில் பார்த்திங்கன்னா இருகூரிலிருந்து ஆரம்பிக்கிற இடமான இருகூரிலிருந்து கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூர் வரைக்கும் பார்த்திங்கன்னா மொத்தம் 70 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து விவசாய நிலங்களுக்கிடையே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இதெல்லாம் விவசாய நிலங்கள். இந்த விவசாய நிலங்களுக்கிடையே நேருக்கு நேர் கொண்டு போகிறாங்க. இந்த 70 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து முத்தூர்லேருந்து கர்நாடகா மாநிலத்தினுடைய போய் சேர தூரம் வரைக்கும் வந்து நம்ம தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக சாலை ஓரமாக கொண்டு போகிறாங்க. நாங்கள் எங்கள் கோரிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, விவசாயிகளுடைய பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய கோரிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்படி முத்தூர்லேருந்து 270 கிலோமீட்டருக்கு வந்து தேசிய நெடுஞ்சாலை வழியாக கொண்டு போகிறீங்களோ அதே மாதிரி இந்த 70 கிலோமீட்டர் தூரத்தையும் கொண்டு போயிட்டீங்கன்னா எங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்குது. கிட்டத்தட்ட 60 அடி அகலத்துக்கு எடுத்துக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நின்றுட்டு இருக்கிற காடு வந்து 3/4 ஏக்கராக போகுது. இது மாதிரி எல்லா விவசாயிக்கு கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ஒரு 5000த்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் வந்து இதனால் பாதிப்படைகிறாங்க.
23 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த பைப்பு போட்டதில் எங்களுக்கு விவசாயிகளுக்கு வந்து இழப்பு வந்து அதிகமாக இருந்ததுங்க. அதை நாங்கள் பொருட்படுத்தலை. அன்றைக்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு 2000 3000 கொடுத்தாங்க. அந்த அமௌண்ட்டெல்லாம் எங்களுக்கு அவங்க வேலையை முடிச்சுட்டு பைப் போட்டு வேலையை முடிச்சுட்டு போகும்போது எங்களுக்கு அந்த கல் பொறுக்கிறதுக்கு அவங்க கொடுத்த அமௌண்ட்டு எங்களுக்கு பத்தலை. அப்போ என்ன கேட்டீங்கன்னா அன்றைக்கி இந்த சூழலில் எங்களோட விவசாயிகளோட மத்தன போக்கு அடுத்தபடியாக இந்த பிரச்சனைக்கு வந்து கம்பெனி கேட்குறதா, மாநில அரசு கேட்குறதா, மத்திய அரசு கேட்குறதா எங்களுக்கு விளக்கம் தெரியாமல் அந்த காலகட்டத்தில் நாங்கள் விட்டுட்டோம். மீண்டும் 23 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி ஒரு பைப்பு வந்து இருகூர் டு பெங்களூரு பைப் தடத்தை கொண்டு வந்து எங்களுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து கடிதம் கொடுத்தாங்க. அந்த கடிதத்தில் வந்து என்ன அந்த கம்பெனி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கே அரசோட இந்த கேலின் வாலிலிருந்து 20% நாங்கள் கொடுக்குறோம், அது வாங்கிட்டு நீங்கள் எங்களுக்கு நீங்கள் ஒப்பந்தம் அந்த மாதிரி நீங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி எங்களை வந்து அந்த கடிதம் மூலமாக எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க.
இந்த பைப்லைன் விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாதிப்புங்கிறது கிட்டத்தட்ட இப்போ இருகூர்லேருந்து முத்தூர் வரைக்கும் விவசாய நிலத்தில் போகக்கூடிய ஒரு இந்த விவசாய நிலத்தில் ஏற்படக்கூடிய இது பார்த்தீங்கன்னா பாதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50,000 விவசாயிகள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
முத்தூர் வரைக்கும். இதில் இப்போது பைப் லைன் போகுதுன்னா எங்கள் பூமியில் போயிட்டுருக்கு. எனக்கு வீடு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய பூமியில் நான் ஒரு இடத்துல வந்துட்டு கட்டணும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த இடத்துல தான் பைப் லைன் வந்துருச்சு. அதனால் நான் வந்து அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு நான் வந்து தள்ளப்படுறேன். அதே மாதிரி போர் போடுறதுக்கு உண்டான ஒரு ஜலக்கால்னு சொல்லுவாங்க. அந்த ஜலக்கால் பார்க்கும்போது அந்த அந்த ஒரு பைப் லைன் போகிற இடத்துல தான் ஜலக்கால் வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல என்னால் போட முடியாமல் வேறு இடத்துல போட்டு அங்கேயும் தண்ணி இல்லை எனக்கு.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆயில் கம்பெனி நிறுவனத்திடம் கொண்டு போய் நாங்கள் எங்களால் இப்போ இந்த மாதிரி பாதிப்படைகிறோம் அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்கு இப்போ பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அனைவரும் கொண்டு போய் மனு கொடுத்தோம். அவங்க சொல்ல தரக்கூடிய அமௌண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு வந்து ஆயில் கம்பெனி நிறுவனம் வந்து 20% மார்க்கெட்டு வேலையில் 20% அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூமியினுடைய மார்க்கெட் இன்றைக்கி அவங்க என்ன நிர்ணயம் பண்ணி வச்சுக்கிறாங்கன்னா, சரி எங்கள் மார்க்கெட் எவ்வளோங்க சார் சொல்லுங்க அப்படின்னா, இந்த பூமியினுடைய விலை மதிப்பு வந்து 7 லட்சம்ங்கிறாங்க. இதுதான் மார்க்கெட்டு மதிப்பு உங்களுக்கு, அரசாங்கத்தோட மார்க்கெட்டு மதிப்பு 7 லட்சம்ங்கிறாங்க. பக்கத்தால் இருக்கிற ஒரு சென்ட் 10 லட்ச ரூபாய்க்கு போகுது, இது ஏக்கரா 7 லட்சங்கிறாங்க. இது எப்படி கவர்மெண்ட்டுக்கு தெரியுதுமா இல்லை விவசாயி அறியாமல் இருக்கிறாங்கங்காட்டி மறுபடியும் ஏமாத்துறதுக்கு சொல்கிற வார்த்தையா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. 7 லட்ச ரூபாய்க்கு வந்து எங்களுக்கு பக்கத்தால் ஒரு சென்டே வாங்க முடியாது. ஆனால் இங்கே ஏக்கரா 7 லட்ச ரூபா மதிப்பு போட்டு எங்களுக்கு இழப்பீடு வந்து அந்த 7 லட்ச ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா 20% 7 லட்ச ரூபா மார்க்கெட்டு மதிப்பு ஒரு ஏக்கராவுக்கு, அதில் வந்து 20% வந்து எங்களுக்கு தொகையாக கொடுக்க, இழப்பீட்டு தொகையாக கொடுக்குறாங்களாமா.
கெயில் பைப் லைனை போட்ட பைப்பை வந்து விவசாய நிலத்துக்கு பாதிப்படையாமல் இருக்கிறதுக்காக 2011 வாக்கில் வந்துட்டு அரசாங்கம் வந்து ஒரு கொள்கை முடிவு எடுத்திருந்தாங்க. விவசாய நிலத்தில் பைப்பு போடாமல் சாலை ஓரமாக பைப் பதிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அந்த முடிவின் அடிப்படையில் எங்களுக்கு இந்த திட்டத்தையும் ஏற்கனவே 25 வருடங்களுக்கு முன்னால் பதிக்கப்பட்ட ஒரு பைப் லைனையும் இப்போ வந்து ரெண்டாவது பைப் லைன் போடுறோன்னு சொல்லிட்டு முடிவெடுத்த அந்த திட்டத்தையும் இரண்டையுமே சாலையோரமாக வந்து அரசாங்கம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான ஆவணங்களை செய்யணும்.
விவசாயிகளை பாதிக்கிற திட்டங்களை எதையும் செயல்படுத்தக்கூடாதுன்னு வந்து அன்றைக்கி இருந்த முதலமைச்சர் சொன்னதுனால விவசாய நிலங்களுக்கிடையே வர வேண்டிய பைப் லைன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தேசிய நெடுஞ்சாலையில் இப்போ திட்டத்தை இப்போ செயல்படுத்திட்டு வந்துட்டுருக்கிறாங்க. அதனால் இது செயல்படுத்த முடியாத ஒரு திட்டம் ஒன்றும் கிடையாதுங்க. இது இந்த 70 கிலோமீட்டருக்கு வந்து எங்களுடைய விவசாய பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய கோரிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, சாலையோரமாக கொண்டு போங்க, நாங்கள் திட்டத்துக்கு எதிரி கிடையாது, எல்லாத்துக்கும் எல்லா பொருளும் தேவைப்படுது, தேவைதை. அதனால் வந்து நீங்கள் இந்த திட்டத்தை வந்து விவசாய நிலங்களுக்கிடையே கொண்டு போகிறத நிறுத்திட்டு சாலையோரமாக கொண்டு போங்க. இன்றைக்கி சாலையெல்லாம் விரிவாக்கம் பண்ணி போதுமான இடவசதியோடு இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இந்த விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்படைய வச்சு நீங்கள் கொண்டு போக வேண்டிய தேவை இங்கே இன்றைக்கி இல்லை அப்படிங்கிறது எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
நீங்கள் பைப்பு வந்து எங்களோட விவசாய நிலங்கள்ல நீ கொண்டு போக வேண்டாங்க, நீங்கள் வந்துனாக்கா ரோட்டோரமாக கொண்டு போய்ங்க. நாங்கள் வந்துனாக்கா நீங்கள் அரசு கொண்டு வர திட்டத்துக்கு எல்லாமே நாங்கள் விவசாயிகள் வந்து எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையோ எதிர்ப்போ கிடையாது. மக்களுக்கு எல்லாம் தேவை தான். மக்களுக்கு கரண்ட் வேணும், தண்ணி வேணும், பெட்ரோல் வேணும், எல்லாம் வந்து எல்லா மக்களுக்கு எல்லாம் தேவையான அடிப்படையாக இருக்குது. நாங்கள் அதுக்கு நாங்கள் எதிர்ப்பை நாங்கள் பண்ணலை. அது எங்கள் பூமியை நாங்கள் மீட்டுக்கிறோம். அது எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து இது இனிமேல் நாங்கள் அதை செய்ய முடியுங்கிறத எங்களோட விவசாயிகளுடைய கருத்து.
அரசாங்கமாகட்டும், பாரத் பெட்ரோலிய நிறுவனங்களாகட்டும், இது வந்து ஒரு ஒருங்கிணைஞ்சு அவங்க வந்து விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நாங்கள் வந்து எந்த இடத்துலையுமே வந்து நாங்கள் இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு கிடையவே கிடையாது. 100% வந்து அரசாங்கம் சொல்கிறது நல்ல விஷயந்தான். அடுத்த தலைமுறைக்கு இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துகிட்டு போகணுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இது அரசாங்கம் நினைக்கிற மாதிரியே நாங்களும் நினைப்போம்ல, எங்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கு பூமியை வந்துட்டு அடுத்த தலைமுறைக்கு நல்ல முறைக்கு நாங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம்ல, அதே மாதிரி தான் அரசாங்கம் நினைக்கிற மாதிரி தான் நாங்களும் நினைக்கிறோம். அதனால் கண்டிப்பாக வந்து அந்த அரசாங்கம் வந்து இதை கவனத்தில் வச்சு பாரத் பெட்ரோலிய நிறுவனமும் சேர்ந்து சாலையோரமாகவே பதிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்துட்டு இந்த போராட்டத்தை தீவிரமாக எடுக்கணுங்கிறத நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.